என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பொங்கல் பரிசு தொகை வந்து ஆயிரம் ரூபாய் கிடைக்குமா நமக்கு? ஏன்னா இது வரைக்கும் வந்து டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பொங்கல் பரிசு தொகுப்பு தான் கிடைக்க போகுது, பணம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நடியில் எதிர்கட்சி தலைவர்கள்லாம் வந்து திமுக மேலே வசப்பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து எப்படி இந்த பொங்கல் பரிசு யாரால் ஆரம்பிக்கப்பட்டது, இப்போ திமுக அரசு செய்கிறது என்ன அப்படிங்கக்கூடிய பொது ஒரு ரவுண்ட்ஸு நான் வரப்போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களாடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி ஒம்பது பொங்கலுக்கு பொங்கலுக்கு வந்து அப்போது முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் வந்து பொங்கல் பரிசு. அப்போலேருந்து வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து தமிழக மக்கள், ஏழை எளியவர்களுக்கு, இலங்கை தமிழர்களுக்கு எல்லாருக்கும் வாரி வழங்கிய வள்ளலாக இருந்த அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. அப்போலேருந்தே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து கணக்கு பண்ண கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு பதினாறு வருஷம் கிடையாது, பதினாறு வருஷம் ஆச்சு இப்போ பொங்கல் பரிசு கொடுக்க ஆரம்பிச்சு. டாக்டர் கலைஞரால் துவக்கி வச்ச இந்த பொங்கல் பரிசு திட்டம் திமுக அரசில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் தொகுப்பு நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இருக்குது. ஜனவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பொங்கல் கொண்டாடக்கூடிய தமிழர்களான நமக்கு அறுவடை திருநாளை எந்த அளவுக்கு சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு வருஷமும் அதிமுக அரசாக இருந்தாலும் சரி, திமுக அரசாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் வந்து நல்லது செஞ்சாங்க. வேட்டி புடவை கொடுத்தாங்க, பொங்கல் பரிசு தொகுப்பு பதினாறு வகையான மளிகை பொருள் கொடுத்தாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. ஸோ எனிவே இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா எல்லாம் வந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு வகையில் பதினஞ்சாம் தேதி வந்து மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க. அது இல்லாமல் பொங்கலுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய், மொத்தம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ பொங்கல் பரிசு தொகையை வந்து அதான் மகளிர் உரிமை தொகை கிடைக்காதவங்களுக்கு கூட இந்த தொகையை கொடுத்தாலும் அவங்க சந்தோஷப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால தமிழக மக்கள் ஏமாந்து போய் நிற்கிறாங்க, திகைச்சு போய் நிற்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். காரணம், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் வந்து ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் முத்தரசனும் ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. தமிழ்நாடு அரசு கோரிக்கையை வச்சிருக்கிறாரு. இதன் அடிப்படையில் வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் கூட சென்னை உயர்நீதிமன்றம் திமுக அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சுச்சு. நீங்க வந்து கையில பணத்தை கொடுக்க வேணாம், பொங்கல் பரிசை கொடுக்கும் போது அவங்க வங்கி அக்கௌண்ட்லேயே நீங்க வரவு வைங்கன்னு சொன்னோன்னே திமுக அரசு உஷாராயிடுச்சு. நம்ம எப்போ சொன்னோம் பணம் கொடுக்க போறோம், நம்ம வந்து பணமே கொடுக்க போறது இல்லையா, அவங்க என்ன நினைச்சாங்களோ தெரியல. இப்போதைக்கு வந்து வேட்டி புடவை, ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சீனி, ஒரு செங்கரும்பு அது கொடுக்க தான் போறதா சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது புதிய தலைமுறையில கூட ஒரு செய்தி பார்த்தோம் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அதாவது அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து மக்களுக்கு கொண்டுட்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு பணியை மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சோம்னாக்கா திமுக அரசு வந்து உடனடியாக அந்த பணத்தை கொடுக்கணும்.
மக்களுக்கு வந்து இந்த ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கோரிக்கையும் வச்சுருந்தாங்க. ஒரு இந்த அரசியல் தலைவர்கள்லாம் முன்னுரிமையாக கோரிக்கை வச்சுருந்தாங்க. இப்போ திராவிட முன்னேற்ற அரசு அரசு வந்து இன்னும் டைம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் பத்து நாள் இருக்கிறதுனால பரிசீலனை பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால உடனடியாக நாளைக்கே கிடைக்கக்கூடிய ஒரு நாளைக்கே அறிவிப்பு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அறிவிப்பு வந்து ஒரு ரெண்டே நாளில் வந்து அக்கௌண்ட்டில் பணம் போட்டுடலாம். இல்லை அவங்க வந்து அந்த அந்த வார்டுக்கு அந்தந்த ரேஷன் கடை மூலமாக மக்களுக்கு பணம் கொடுக்கக்கூடிய பணம் பணிகள் தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் என் டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறது வந்து ஒரு ரெண்டு நாளில் உங்களுக்கு நான் கரெக்டாக நான் சொல்லிடுறேன். செய்திக்கு வரதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன். தமிழ்நாடு அரசு கனிவோடு பரிசீலித்து திமுக தலைவர் முத்தமிழ் அறிஞர் கொண்டு வந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயும் தமிழக மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்றது மட்டும் இல்லை, தமிழக மக்கள் சொல்றதை ஃப்ளாஷ்பேக்காக நான் வந்து திமுக அரசுக்கு ஒரு கோரிக்கையை வச்சிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. அடுத்த எபிசோடில் புதிய புதிய செய்திகளை டாப் லெவன் டாப் லெவனில் டாப் டென்னில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நன்றி.